ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவா வசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தி. அதிகாலை இரண்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்கு பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் புனர்பூஷம். அதிகாலை இரண்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஒன்பது. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு படிப்பில் பிடிப்பு ஏற்படும். அதாவது மாணவ சம்பந்தப்பட்ட பருவத்தில் உள்ளவர்களுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகத்தால் படிப்பில் ஆர்வம் ஏற்படக்கூடிய, அதாவது பெத்தவங்களோ மற்றவங்களோ ஆலோசனை சொல்லாமல் அறிவுரை சொல்லாமல் தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மட்டம் தட்டிய உறவுகள் வெட்கப்படக்கூடிய அளவுக்கு காலங்கள் மாறும் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க அன்னமார் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் டி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் வெளிப்படும். அதாவது உங்களுடைய திறமைகள் உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மறைந்திருக்கக்கூடிய திறமைகள் வெளி உலகத்துக்கு வெளிப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. ஆட்டோ டிரைவர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு சந்தோஷமான சவாரியும் வருமானமும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ராசியாக இருந்தாலும் சொந்த முயற்சிதான் முன்னேற்றம் தரும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க படைவீட்டம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவேற்பு அதிகரிக்கும். வறுமையான காலங்கள் விலகி பெருமையான சூழல் அதிகரிக்கும். மெக்கானிக் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராசி பலன் நன்றாகவே இருந்தாலும் காசு பணம் தேவை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வேம்புலியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வசமாகும். கடன் பாக்கிகள் வசூலாகும். பொதுவாகவே சின்ன சின்ன வியாபாரம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன தொழில் இருக்கும் இல்லையா, இந்த லாண்டரி சம்மந்தப்பட்டது, இஸ்திரி சம்மந்தப்பட்டது, சலவை தொழில் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு சரளமான பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவனுக்கு பொய் அழகாக தெரியலாம், ஆனால் நல்லவனுக்கு மெய்தான் அழகு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சுயம்பு லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ கியூ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு வழக்குகள் சாதகமாகும், வரவுகள் அதிகரிக்கும், மங்கள செய்தி சுப செய்தி கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சன்னதிக்கு செல்வதால் நிம்மதிக்கு வழி பிறக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க பிரம்ம சக்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ்.
கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய சுய ரூபம் வெளிப்படக்கூடிய அளவுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகும். அரிசி வியாபாரம் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள் வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயின் மடிகூட தலை சிறந்த மருத்துவம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வீரமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். அழகு கலை சம்பந்தப்பட்ட வாசன திரவிய சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் அதிகரிக்கும். டெய்லரிங் சம்பந்தப்பட்ட தையல் கலையில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் களை கட்டும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு செயலும் எல்லா நேரங்களிலும் தவறானதல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க நவ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பற்று அதிகரிக்கும். உடல் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் ஓரளவு குறையும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மிகப்பெரிய மகத்தான செயல்களை சாதிக்க முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான காதல் நன்மையானது என்பதை உணர்ந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ எஸ். தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ நிவர்த்தி கிடைக்கும். தொழில் ரீதியான வகையில் பண புழக்கம் அதிகரிக்கும். மருந்து கடை சம்பந்தப்பட்ட மருந்து வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாவம் செய்யாத மனிதனுக்கு கோபம் வரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ஈசான்ய லிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்த தொழிலில் மந்த நிலை விலகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். ஒரு சில மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய மார்க்கங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முயற்சி உள்ளவனுக்கு முன்கோபம் உண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழில் லாபம் தரும். தொழில் ரீதியான வகையில் புதிய புதிய யோசனைகளை வெளிப்படுத்தி பெரிய பெரிய ஒப்பந்தங்களை கையாள முடியும். இரும்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொத்துக்களை பிரிக்கும் போதே சொந்தங்களும் பிரிந்து விடுவதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க வைகுண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி. மீன ராசியை சேர்ந்தவர்களுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். பொதுவாகவே சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து அதுவும் புதன் பகவானோடு சேர்ந்து இருக்கிறதுனால அடிமட்ட தொண்டனா உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட பதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முதலில் வந்த பாசத்தை இடையில் வந்த காதல் வென்றுவிடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க கலை மகள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் டி.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.